Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெரைட்டி ரைஸுங்க, புதினா சாதம். புதினா சாதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புதினா சாதம் வந்து புத்துணர்ச்சி தரக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இன்றைக்கி நம்ம இந்த புதினா சாதம் வந்து புதினா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புளி, பச்சை மிளகாவை வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப எம்மியான டேஸ்ட்டில் இருக்கும். குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க இப்போ நம்ம புதினா சாதம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். நான் 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம், 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, 10 முந்திரி, 3 டீஸ்பூன் வேர்க்கடலை, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, எண்ணெய், புளி சிறிதளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, பச்சை மிளகாய் 3 பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை 2 கொத்துங்க. வாங்க இப்போ நம்ம முதல்ல புதினா சாதம் செய்ய புதினா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், புளியை வந்து வதக்கி ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும். காரத்திற்காக 3லேருந்து 4 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. அந்த பச்சை மிளகாவை நல்லா வதக்குங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸாக இருக்கிற வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கினா போதும். இப்போ அது கூட சிறிதளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன சைஸ் புளி ஆட் பண்ணிக்கிறேங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு இப்போ நான் புதினா வந்து என்னுடைய கையால் 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை ஆஞ்சி கழுவிட்டு ஆஞ்சி வச்சுருக்கேங்க. அந்த புதினா இலைகளை சேர்த்து மிதமான தீயில வச்சு தான் நீங்கள் வந்து வதக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா புதினாவோட கலர் வந்து மாறிடுங்க. அதனால் நீங்கள் ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். புதினா இலைகள் வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அதில் வதக்குறேன். பாருங்கள், இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இந்த புதினா அரைக்கிறப்பயே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. ஏன்னா நான் சாதம் வேக வச்சு தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதில் நான் வந்து உப்பு சேர்க்கலை. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை நல்லா ஆற விட்டுக்கிறேங்க. ஆற விட்டதுக்கப்புறம் அரைங்க. அப்போ தான் புதினாவோட கலர் வந்து மாறாமல் நமக்கு புதினா சாதம் செய்கிறப்ப கிடைக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற புதினா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், புளி, பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வாங்க புதினா சாதத்துக்கு தாளிப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலை பருப்பு, 3 டீஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிங்க. நான் வறுக்காத வேர்க்கடலை தான் இங்கே ஆட் பண்ண போகிறேன். இதை நல்லா வறுக்கட்டும். வறுப்பட்ட பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வேணாலும் சேர்க்கலாம். நான் வறுக்காமல் தான் சேர்க்குறேன். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், புளி, பச்சை மிளகா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவு சொல்லியிருக்கேங்க. அதை நீங்கள் பயன்படுத்தி 2 பேருக்கு செய்யுங்க. நீங்கள் அதிகமாக செஞ்சிங்கன்னா இன்னும் அதிகமான இன்க்ரீடியன்ட் எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்டேஜில். இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து சாப்பாடு வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. சாப்பாடு வடிக்கிறப்ப எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்து வேக வச்சு வடிச்சிங்கன்னா உதிரி உதிரியாக கிடைக்கும் சாதம். இப்போ நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சாதம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. மிக்ஸ் பண்ணால் அதோட கலர் பாருங்கள், நல்லா க்ரீன் கலராக ஆகி சூப்பராக இருக்குங்க. அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க புதினா சாதம். இப்போ பாருங்கள், நமக்கு உதிரியாகவும் ரொம்ப பொல பொலப்பாகவும் சூப்பரான முறையில் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியான புதினா சாதம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.